ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முந்திரி, பாதாம், பூண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. அந்த மூணு பொருளையும் சாப்பிட்டாலே போதும், ஆண்களுக்கு நல்ல ஆண்மை சக்தி பெருகும். இந்த மூணு பொருளையும், அதாவது முந்திரி, பாதாம், பூண்டு, ஒரு முந்திரி 4 எடுத்துக்கோங்க, பாதாம் 4 எடுத்துக்கோங்க, பூண்டு 4 எடுத்துக்கோங்க. இந்த 4 பொருளையும் ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டு மூணு பொருளையும் நல்லா நெய்யில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதாவது வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இதை ஆண்கள் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டாங்க அப்படின்னா ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்குங்க. இதில் வந்து ஆண்களுக்கு தேவையான நிறைய அனைத்து நன்மை, அதாவது உடல் உறவுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் கொண்டது தான் பாதாம், முந்திரி, பூண்டுங்க. இந்த மூணு பொருளுமே பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ஆண்மை சக்தியை வந்து பல மடங்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியது. உடல் எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும். நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை முற்றிலுமாக போக்கக்கூடியது இந்த மூணு பொருளுங்க. மூணுமே வந்து நெய்யில் வறுத்து வந்து நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். இல்லை அப்படின்னா இந்த மூணு பொருளையுமே வந்து நீங்கள் இதை ரெண்டையும் பவுட்ரு ஆக்கிக்கோங்க. முந்திரியும் பாதாம் பவுட்ரு ஆக்கிக்கோங்க. இதை பாலில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அப்புறமா வந்து தட்டி போட்டுக்கோங்க. பூண்டை வந்து ஒரு 3 பூண்டை தட்டி போட்டு நல்லா கொதிக்கிற பாலில் தட்டி போட்டுக்கோங்க. இதை ரெண்டையும் பவுட்ராக்கி அந்த பவுடரை வந்து அதில் கலந்து நீங்கள் வந்து அப்படி கூட குடிக்கலாங்க. அதே மாதிரி வந்து இதை குடிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை வந்து முற்றிலுமாக போக்கிருங்க. நரம்பு தளர்ச்சிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. அதே மாதிரி இதயத்தை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவுது. இதயத்தில் படிஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை அகற்றி இதயம் நல்லா செயல்படுறதுக்கு உதவுதுங்க. ஆண்கள் இதை சாப்பிட்றதுனால நரம்பு தளர்ச்சி நீங்கி தாது பலம் வந்து உண்டாகும். விந்தணுக்களுடைய எண்ணிக்கையும் தரத்தையும் வந்து அதிகரிக்கக்கூடியது இந்த பொருளுங்க. பெண்களுக்கு கருப்பையில் உள்ள நச்சு கிருமிகள் நீங்கி கருப்பை வந்து உறுதி வாய்ந்ததாக மாறக்கூடியது இந்த மூணு பொருளுங்க. இந்த மூணு பொருளையுமே வந்து நெய்யில் வதக்கி வந்து நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா முந்திரையும் பாதாமையும் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டை வந்து லைட்டாக தட்டி போட்டு பாலில் கொதிக்க வச்சு அதை வடிகட்டி முந்திரியும் பாதாமையும் வந்து பொடி பண்ணி வச்சுக்கிறது ஒரு ஸ்பூன் அளவு வந்து கலந்து நீங்கள் வந்து குடிக்கலாங்க. அப்படியும் குடிக்கலாம். நெய்யை வெறுமனே நெய்யில் வதக்கியும் வந்து நீங்கள் சாப்பிடலாங்க. எப்படி சாப்பிட்டாலுமே வந்து மருத்துவ நன்மைகள் முழுவதுமாக வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இதை சாப்பிட்றதுனால ஆண்களுக்கு ஆண்மை சக்தி வந்து பல மடங்கு அதிகரிக்கும். விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து விந்து நீர்த்து போவதை தடுக்கும், விந்து கெட்டி போடும். உங்களுக்கு வந்து உடல் வந்து எப்போதும் தெம்பாக சுறுசுறுப்பாக உடலுறவில் ஈடுபடுறதுக்கு தேவையான அனைத்து உடல் பலத்தையும் வந்து மன தைரியத்தையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த முந்திரி, பாதாம், பூண்டுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளுக்கு இது தாராளமாக எடுத்துக்கிடலாங்க. அதே மாதிரி பெண்களுக்குமே பார்த்தீங்கன்னா அந்த கருப்பையை வந்து உறுதி வாய்ந்ததாக மாற்றுறதுக்கும் பெண்களுமே வந்து நீங்கள் எடுத்துக்கிடலாம். மொத்தத்தில் உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது, சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.